வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல அண்ணாமலை அவர்களுடைய நேர்மையான அணுகுமுறை மக்களிடம் எப்படி எடுபட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம்ல. அதுக்கு சில உதாரணங்களாக நான் அப்சர்வ் பண்ணதை, நான் கூர்ந்து கவனித்த சில விஷயங்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்றேன். அவருடைய பல இன்டர்வியூக்கள், எல்லா இன்டர்வியூமே பிரமாதமாக இருக்கும். ஏன்னா எடுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களும் தரவுகளும் அவ்வளோ அருமையாக பேசுகிறார் அவர். அதுதான் நான் சொன்னேன், ஒன்று வந்து படிப்பறிவு, இன்னொன்று வந்து பட்டறிவு, அனுபவ அறிவு, தவிர பல புத்தகங்கள் மூலமாக கிடைக்கப்பட்ட அறிவு, அதை தவிர பல தலைவர்களோட அவர் உறவாடி அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட அனுபவ அறிவு, இதெல்லாம் வச்சு அவரை பற்றி தமிழ்நாடு அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு இன்டர்வியூவில் பொது மேடை, ஒரு பெரிய ஹால், அப்போ வந்து சிரிச்சுக்கிட்டே தான் சொல்கிறாரு. அதாவது ஒரு ரொம்ப அதில் வந்து ஆழ்ந்த ஈடுபாட்டோட சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு வருத்தம் இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்ன சொல்லுவார்னா, தமிழ்நாடு அரசியல் வந்து எப்படின்னா, என்னுடைய தொகுதியில் இருக்க பல பேருக்கு பிறந்த நாள் இருக்கும். நான் அந்த பிறந்த நாளெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லலை அப்படின்னா நூறு ஓட்டு காலி போயிடும், எனக்கு விழாது. அப்புறம் யார் வீட்லையாவது ஒரு விழா இருக்கும், ஒரு காது குத்தல் விழா இருக்கும், நான் அந்த விழாவுக்கு போகணும். அங்கே போய் நான் ஏதாவது ஒரு பரிசு கொடுத்துட்டு வரணும். நான் அந்த செய்ய தவறிட்டேன்னா ஒரு ஐநூறு ஓட்டு காலி, அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு கதை. அடுத்ததா ஏதோ ஒரு இடத்துல ஒரு துக்க நிகழ்வு நடந்துருச்சு, ஒருத்தர் இறந்து போயிட்டார். அதை நான் துக்கம் விசாரிக்க போகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டபடி விமர்சனம் வைக்கப்படும். ஐயாயிரம் ஓட்டு காலி அப்படிங்கிறார். நூறு, ஐநூறு, ஐயாயிரம், பார்த்துக்கங்க. தமிழ்நாடு அரசு அரசியல் மக்கள் இந்த மாதிரி ஊறி தெளிச்சிட்டாங்க. ஆரம்ப காலத்துல இப்படி இருந்துச்சா? கிடையாது. எப்பயில இருந்து இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் அறுபத்தி ஏழுக்கு அப்புறம், அறுபதுக்கு அப்புறமா தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறமா அரசியல்வாதிகள் மக்களுடைய தனிப்பட்ட வாழ்வு இல்லை உள்ள புகுந்து தனிமையை கெடுத்து அவங்களோட ஏதோ ஒட்டி உறவாடுற மாதிரி ஒரு நாடகத்தை, பொய்யான நாடகத்தை நடத்தி ஓட்டு அறுவடை செஞ்சிருக்காங்க. இது அவர் சொல்லலை, என்னுடைய பார்வை. அவர் முதல்ல சொன்ன மூணு தான். அந்த நூறு ஓட்டு எதனால போகுது? பிறந்தநாள் வாழ்த்து. ஐநூறு ஓட்டு எதனால போகுது? ஒரு விழாவுக்கு போகாதனால, காது குத்தல் போன்ற விழாக்கள், திருமணம். அதுக்கு அடுத்ததா ஒரு துக்க நிகழ்வுக்கு போகணும்னா ஐயாயிரம் ஓட்டு போயிடுங்கிறார். அப்பா செத்ததுக்கு கூட அவன் வரலப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடும். நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு நல்ல நி நல்ல நிகழ்வோ இல்லை கெட்ட நிகழ்வோ துக்கமோ அது அந்த குடும்பத்தார் சம்பந்தப்பட்டது, இல்லை அவங்க கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் சம்பந்தப்பட்டது, பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்தில் தெருவில் இருக்கிறாங்க, அது ஒரு மரியாதை நிமித்தமாக செயல்படுவது. அதுக்கும் அரசியல்வாதிக்கு என்ன சம்பந்தம்? அரசியல்வாதி வந்து ஒரு தனி நபருடைய சுக துக்க நிகழ்வுகள்ல கண்டிப்பாக ஒரு குடும்ப மெம்பர் மாதிரி பங்கெடுத்து தன்னுடைய மகிழ்ச்சியையோ இல்ல துக்கத்தையோ தெரிவிக்கணுமா?
அவருக்கு இவருக்கு என்ன சம்மந்தம்? அவர் அரசியல்வாதி, மக்களுக்கு சேவை செய்வதற்காக தன்னைத்தானே அரசியல்வாதியாக அறிவித்துக் கொண்டு களத்துல வந்து ஆடப்போகிறவர். பதவி கிடைச்சா அதை வச்சு அவங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிலைப்பாடு அரசியல்வாதி நிலைப்பாடு. அவங்களை எதுக்கு குடும்ப நம்பர்? பெரிய பெரிய பேனர் பார்க்குறேன், பெரிய பெரிய போஸ்டர் பார்க்குறேன். இதெல்லாம் இப்ப சமீபத்துல தான் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய ஈவன் என்னுடைய கல்லூரி நாட்களில் கூட பெரிய பெரிய பேனர், இன்னாருக்கு மேரேஜ், பெரிய பேனர், ஃபிளெக்ஸ் பேனர், அதுல இந்த பக்கம் ஒரு இருபது பேர், இந்த பக்கம் ஒரு இருபது பேர் வாழ்த்து செய்தி, ரோடெல்லாம் அடைச்சு. இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ பார்த்தாங்க, ரொம்ப க-, வருத்தமா இருந்துச்சு. நல்லா இருக்கிற ரோட ட்ரில்லிங் பண்ணி கொடி நடுறாங்க ஆளுங்கட்சி ஆட்கள். என்ன ரோடே போடுறது கிடையாது, போட்டாலும் கேவலமான ரோடு, அந்த ரோடையும் உடைச்சு கொடி நட்டுட்டா என்ன செய்யறது? எவ்வளவு ஒரு கீழ் நிலைக்கு போய்விட்டது பாருங்க தமிழ்நாடு அரசு. மக்களும் அதை அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்காங்க. சோ இப்ப இந்த மாதிரி யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய பாருங்க, இறந்து போனதுக்கு போஸ்டர். இதை விட இன்னொரு இது, பெண்கள் பூப்பு எய்து விட்டால் அதுக்கு விழாவுக்கு போஸ்டர் அடி. ஏன் அது ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விழா, அது அதை போட்டு பறைசாட்டுறீங்க. அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி கிரேசி ஆயிட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு போஸ்டர்ல வரமாட்டோமா, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நம்மளோட போட்டோ தெரியாதா? எந்த அளவுக்கு பப்ளிசிட்டி கிரேசி இந்த சினிமா மற்றும் ஊடகங்கள் டிவி சீரியல்னால வந்திருக்குன்னு பாருங்க. அதனாலதான் இப்ப இந்த கண்ணாப்புன்னு இந்த செல்ஃபி எடுக்கிறது, ரீல்ஸ் பண்ண ஆபத்தான சில நிலையில எல்லாம் எடுத்து ரீல்ஸை எடுத்து இன்ஸ்டால அந்த பேரு புகழ் எல்லாம் வரணும் அப்படின்ட்டு, அதுக்கு எந்தெந்த மாதிரி எல்லாமோ ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் அவர் இந்த மாதிரி சொன்னதுல இது மாதிரி எனக்கு இந்த மாதிரிலாம் தோணுச்சு. இது சரியா தவறா இல்லை நான் தான் முட்டாளா எனக்கு தெரியாது. என் மனசுல தோணுத அண்ணாமலை பற்றிய பார்வையில இதை ஒரு எக்ஸாம்பிளா நான் வச்சிருக்கேன். முக்கியமான என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட், தமிழ்நாடை இந்த மாதிரி ஒரு போஸ்டர் கலாச்சாரம்னு சொல்றாங்கல்ல, பப்ளிசிட்டி கலாச்சாரம், அதுல கொண்டு போய் மூழ்கடிச்சிட்டாங்க. அதுலேருந்து அவங்களால மீண்டே வர முடியாத ஒரு நிலைமைக்கு போயிருக்காங்கிறதான் உண்மை. சரி, அண்ணாமலை இது எப்படி நேரடியா சொல்றாரு அப்படின்னா நினைச்சு பாருங்க. பல மக்கள் வந்து அரசியல்வாதிகள் குறிப்பா அவருக்கு எதிராக செயல்படுபவர்கள் எல்லாம் இதை அப்படியே திரிச்சு, பாத்தியாயா இந்த ஆளுக்கு உன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு கூட இஷ்டம் இல்லையா, அதை பொது மேடையில வந்து பெருமையா வேற பேசிட்டு போறான். ஏன்பா உங்க வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி, எல்லாருக்கும் வருத்தம் இருக்கா, தான் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறா என்னப்பா இவெல்லாம் அரசியல்வாதியா வந்து நாளைக்கு ஒரு ஆட்சியில உட்காந்து என்னப்பா செய்ய போறான் உனக்கு? ஒரு ஆஃப்டர் ஆல் உனக்கு வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு கூட அந்த ஆளுக்கு இஷ்டம் இல்லைன்னா உனக்கு என்னத்தை பெருசா சாதிச்சிட போறான் அப்படிங்கறதான் பரப்புரை செய்ய போறாங்க. ஆனா இந்த இடத்துலதான் நான் சொல்றேன், அவர் அதை நேர்மையா நியாயமா இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை, இது இல்லாம இருந்தது, இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு நிலைமையில மூழ்கடிக்கப்பட்டு விட்டார்கள் தமிழக மக்கள் மற்ற அரசியல்வாதிகளால. ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு மாநாடு நடத்தி என்னை புகழணுன்றதுக்காகவே மாநாடு நடத்தினேன். இதுவுமே துக்ளக் ஆசிரியர் ஷோ சொன்னதுதான். நான் மாநாடு போடுறேன், இந்த பக்கம் ஒரு கவி கவி அரங்கம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு கருத்தரங்கம் இருக்கும். அந்த கருத்தரங்கமும் கவி அரங்கமும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தலைவரை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. மக்களுக்கு ஏதாவது நல்லது சொல்றாங்க கிடையாது அந்த மாதிரி. சோ இந்த இடத்துல தான் அவர் தைரியமா, அப்பதான் எனக்கு தோணுச்சு, இவர் அடிக்கடி சொல்றாருல பதவிங்கிறது வெங்காயங்கன்னு, அதன் அந்த நிலைப்பாடு தான் இவரை இந்த மாதிரி தைரியமா பேச வைக்குது. பதவி இருக்கோ இல்லையோ, நான் என்ன நினைச்சிருக்கேனோ அதை செய்வேன், என்னுடைய கொள்கை எதுவோ அதை நான் நடைபெறுவேன், என்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல, அதுதான் நேர்மை. நேர்மையா சொல்றாரு, ஆமாங்க இப்படித்தாங்க இருக்கு நிலைமை, வேற வழி கிடையாதுங்க. இப்ப அங்க என்ன ஆகுது, தன்னுடைய கொள்கைக்காகவும் இதுக்காகவும் அவரு கொஞ்சம் விட்டு கொடுத்தல், அனுசரித்து போதல், பொறுமையாக இரு, இதை மூணையும் கடைபிடிச்சே ஆகணும். இதுதான் இன்னைக்கு அரசியல். சரி, இது ஏதாவது மாறணும். அவர் சொன்ன மெசேஜை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாட்டு மக்களை கொண்டு போய் தள்ளிட்டாங்க. நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறேன். இது வந்து தனிப்பட்ட முறையிலான சந்தோஷமோ துக்கமோ அதை உங்க குடும்பத்தோட வச்சுக்கோங்க, உங்க ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய நண்பர்களோட வச்சுக்கோங்க. அனாவசியமா அதை ப்ராபகண்டா பண்ணி அதுல பப்ளிசிட்டி தேடாதீங்க. இந்த மனநிலையை கொண்டு வரதுக்காக தெரிவிக்கப்பட்ட ஒரு செய்தியாக நான் எதிர் அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இது இதனாலதான் சொல்றேன், எப்பேற்பட்ட ஒரு ஆணித்தரமான மனோநிலைய மாற்ற முயற்சிக்கிறார். இதுதான் டிரான்ஸ்பர்மேஷன். அதை நேர்மையா செய்யறார், ஒளிவு மறைவு இல்லை, நேரடியா சொல்றாரு. நேர்மையான அரசியல். இது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்லியிருக்கேன். சரி, இதே மாதிரி மற்ற எந்த இடத்துல இவருடைய நிலைப்பாடு மாறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நிலைப்பாடு மாறுவதாக நம்ம எடுத்துக்க கூடாது. உண்மையான ஆத்மார்த்தமான உதவி, ஏதோ ஒரு நேச்சுரல் கலாமிட்டி, வெள்ள பாதிப்பு, இல்லை ஒரு நிலநடுக்கம், இல்லை ஒரு சுனாமி, ஏதோ ஒரு பாதிப்பு, ஒரு தீ விபத்து, அங்க அவர் போய் பர்சனலா நின்று தன்னுடைய சொந்தம், தன்னுடைய மக்கள். அதனாலதான் அவர் சொல்றாரு என் மண் என் மக்கள். இன்னொருத்தர் கூட சொல்லிட்டு இருக்காரு என் இனம், அவர் மக்கள் சொல்லுவார் என் இனம் அப்படின்னு. அங்கதான் நீங்க வித்தியாசத்தை உணரணும். என் இனம் அப்படின்னா நீங்க குறுகிய வட்டத்துல இருக்கீங்க, என் மக்கள் அப்படின்னா அங்க தேசிய லெவல்ல போயிட்டு இருக்கீங்க. நீங்க கேர்ஃபுல்லா வார்த்தையை சூஸ் பண்றாரு. இதெல்லாம் என்னுடைய பார்வை. அது இருக்கா இல்லையா சார், நீங்க அனாவசியமா அர்த்தம் கற்பித்து அதை வந்து பெருசா ஊதி பெருசாக்கி பெருமைப்படுத்துறீங்க, தப்பு கிடையாது. ஏன்னா நான் ரெண்டு வார்த்தையும் கவனிக்கிறேன். ஒருத்தர் என் இனம் அப்படிங்கிறாரு, குறுகிய வட்டம் ஆயிடுது. இன்னொருத்தர் வந்து என் மக்கள் அப்படிங்கிறாரு, இந்தியா முழுவதுமே என் மக்கள், என் மண் அப்படிங்கிறாரு. அது தமிழகம் மட்டுமல்ல. அதே மற்றவங்க என்ன சொல்றாங்க, திராவிடம் அப்படிங்கிறாங்க, ஒரு குறுகிய வட்டம். இவர் என் மண் அப்படிங்கிறார். அதுக்கு பரந்த ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வரும்போது அவர் அதுல மக்களோடு மக்களாக இருந்து உதவிகளை செய்வார், தோள் கொடுப்பார். அதை வந்து தனிநபர் விழாக்களுக்கான இதுவாக, குடும்ப விழாக்களுக்கு துக்கமோ நல்லதோ அதுக்கு கொண்டு போகக்கூடாது. அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. ரப்பர் இது எலாஸ்டிக் மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து போனதெல்லாம் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சார், இந்த வாரம் தெரி-, தெரிவிக்கல அப்படின்னு. எனக்கு புரிய மாட்டேங்குது. இரண்டு பேர் திருமணம் செஞ்சுக்கிறாங்க, அதுக்கு யாரோ ஒரு நடிகரோட படத்தை போட்டு அவரோட படம் பெருசா இருக்கு, இந்த திருமண மக்கள் மணமகன் மணமகளோட படம் சின்னதா இருக்கு. ஒரு ஐம்பது பேருடைய படம் குட்டி குட்டியா குட்டி குட்டியா நிறைய ஒரு ஐம்பது பேரோட படம் இருக்கு. என்ன பப்ளிசிட்டி மோகம் அப்படின்னு புரிய மாட்டேங்குது எனக்கு. விளம்பர மோகம் மிக அதிகம், சுய விளம்பரம் அது மாதிரி. ஸோ அதிலிருந்து இவர் மீட்டெடுக்க பார்க்கிறார். அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், டிரான்ஸ்ஃபர்மேஷனல் லீடர். இது ஒரு சின்ன உதாரணம், இந்த மக்கள் சார்ந்த இதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன உதாரணம். அண்ணாமலை அவர்கள் மக்களோட மக்களா இயைந்து செயல்படும் போது சில செய்திகளை மக்களுக்கு உணர்த்துகிறார். சினிமா மோகத்துல மயங்காதீங்க, அனாவசியமான விளம்பர மோகத்துல மூழ்காதீங்க, இதையெல்லாம் சொல்லிட்டு அடுத்ததா அவர் ஸ்-, மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நேரடியாவே சொல்றார், என்ன துதி பாடாதீங்க. நீங்க துதி பாடணும், போற்றி புகழணும் அப்படின்னா கடவுளை பாடுங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த தமிழ்நாட்டு மக்களை அப்படியே மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா பல பேர் உணர்றாங்க, பல பேர் அதில் மாறிக்கிட்டு வராங்க. திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அதுதான் transformation of a society. So is a transformational leader. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, தன்னையும் ஒரு சினிமா நடிகர் மாதிரியோ நடிகை மாதிரியோ ஒரு தன்னை போற்றி புகழ்ந்து துதிபாடக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப கான்சியஸா கேர்ஃபுல்லா இருக்கார், ரொம்ப தெளிவா இருக்காரு. அதாவது அதை எப்படி சொல்லணும்னா, டெமி காட் ஸ்டேட்டஸ் மக்கள் தனக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காரு அவர். நான் உங்களை மாதிரி மனுஷன்தான், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுல இருக்காரு அவர். அது மாதிரி பார்க்கும்போது தான் மக்கள் உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ப-, பக்கத்து வீட்டு அண்ணன் மாதிரி இருக்காருப்பா இவரு அப்படின்ற உணர்வை உணர்த்தி, எனக்காக வந்து இது பல தலைவர்கள்லாம் சொல்றாங்களே, எனக்காக ஒரு தீ குளிச்சாரு, கட் அவுட் வச்சு அதுக்கு கற்பூரம் காமிக்கிறது, not at all worth. அதுல ரொம்ப கான்சியஸா அவர் செயல்படுறாரு. நீங்க பார்த்துருக்கலாம், எதையுமே அவர் ஆ-, சில பேர் ஆரம்பிச்சாங்க அண்ணாமலை ஆர்மி க-, நற்பணி மன்றம்லாம், அவர் கண்டுக்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு இருக்காரு, அதை பத்தி அவர் கண்டுக்கவே இல்லை. அவர் எதுல முனைப்பா இருக்காருங்கிறத நான் சொல்ல முடியும். பல என்ஜிஓக்களுக்கு நல்ல ஒரு மென்டர் மாதிரி செயல்படுறாரு, ஆலோசனைகள் கொடுக்குறாரு, என்ன மாதிரி தொழில்களாம், எந்த மாதிரி கரியர்ல இது பண்ணலாம், அதெல்லாம் செய்யறாரு. நிறைய வச்சிருக்காரு என்ஜிஓஸ் எல்லாம். அந்த என்ஜிஓஸுக்கு பலவிதமான அறிவுரைகள், ஆலோசனைகள் இரு கொடுத்து அதுல சில தலைவர்களை உருவாக்குறது. அவரே தான் சொல்றாரே, நான் பல தலைவர்களை உருவாக்குவேன், நான் ஒரு மென்டர் மாதிரி இருந்து செயல்படுவேன் அப்படி அது பண்றாரு. ஆனா தன்னை வந்து ஒரு டெமி காட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைக்கு உயர்த்துவதை அவர் விரும்பவே இல்லை, அதை தவிர்க்கிறாருங்கிறது தான் உண்மை. இதுதான் நேர்மையான அரசியல்னு நான் திரும்பவும் சொல்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.